வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நம்ம கொரோனா வைரஸை பார்த்து பயந்துகிட்டு இருக்கோம். தேர்ட் வேர்ல்டு வார் வந்துருமோ அப்படின்ற பயமும் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. இன்னொரு பக்கம் சைலண்டா ஒரு பேராபத்து நம்ம கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்கு. வெளிமாநில தொழிலாளர்கள் இருக்காங்களே, அவங்கள பத்தி தான் சொல்றேன். நம்ம தமிழகத்துக்குள்ள தொடர்ந்து அவங்களோட படையெடுப்பு அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு தரமான சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த வேற்று மாநில தொழிலாளர்கள் இருக்காங்களே, உம் அதிலும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா இந்த வடக்கு மாநிலங்களை சேர்ந்தவங்க, இவங்க தமிழகத்துக்குள்ள வர்றது எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. குறைஞ்சிருக்குன்னு ஒருத்தராலையும் சொல்ல முடியாது, அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று அரங்கேறி இருக்குங்க நம்ம திருவொற்றியூர்ல. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட நிகழ்வு அப்படி சாதாரணமாக கடந்து போகப்பட்டிருக்கு. இந்த விஷயம் கண்ணில் மாட்டினதுமே இதை நம்ம சைலண்டாலாம் விடக்கூடாது, கொஞ்சமாச்சும் பொதுமக்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும், இது சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் இந்த கான்டென்ட்டை கையில் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த கான்டென்ட் முடிவில் ஒரு சிலர் எங்களுக்கே சில முத்திரைகளை குத்துவீங்க, அது எந்த வகையில குத்துவாங்க அப்படின்றதும் பார்க்குறவங்களுக்கே தெரியும் நம்புறேன். அதனால தான் டிஸ்க்ளைமரை முதல்ல சொல்லிட்டேன். இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே ஒன்று ஒன்றா ட்ராவல் பண்ணி போகலாம். தேசிய மாணவர் படை சாரணர் இயக்கம் ரெண்டு பற்றியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அனைத்து பள்ளிகள்லையும் இருக்கும், அனைத்து கல்லூரிகள்லையும் இருக்கும். விருப்பப்படுற மாணவ மாணவிகள் இதில் சேர்ந்துக்கலாம். இதுக்கான சிறப்பு பயிற்சி முகாம் ஒன்று நம்ம அசாம் மாநிலம் கவுகாத்தி பகுதியில் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. இந்த கேம்புக்கு போகணும் அப்படின்றதுக்காக இந்த பள்ளி கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகள்லாம் தயாராகி இருக்காங்க. நியூ டின்சுக்கியா எக்ஸ்பிரஸ், இந்த பெங்களூர் எக்ஸ்பிரஸ் இருக்கு பாருங்க, இந்த ரயில் புறப்பட்டிருக்கு. பெங்களூர்ல இருந்து பெரம்பூர், பெரம்பூர்ல இருந்து கொருக்குப்பேட்டை, கொருக்குப்பேட்டையில இருந்து திருவொற்றியூர், இந்த மாதிரி இதோட ரூட் வலையமைப்பு அப்படின்றது இப்படிதாங்க போடப்பட்டிருக்கு. பெரம்பூர்ல இருநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ஏறி இருக்காங்க. ஏன்னா இது போல ட்ரெயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச இடம் அதுக்கப்புறம் முடிகிற இடம் அங்கதான் நிற்கணும்னு கிடையாது. நடுவில் நடுவில் நிறுத்தி அங்கங்க பேசஞ்சர்ஸை ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் வெளிநாடுகளை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலருக்காக இந்த புரிதலுக்காக சொல்லியிருக்க, அவ்வளவுதான். இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பெரம்பூர்ல ரயில் நின்று இருக்கு. அங்கே இரநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ஏற முற்பட்டிருக்காங்க. ரயில ஏறி பார்த்ததுமே ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க உட்கார வேண்டிய இருக்கைகள்ல வேற யார் யாரோ உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த இருக்கை ஒன்னு ஒன்றுத்துலையும் பார்த்தீங்கன்னா மூணு பேர் நாலு பேர்னு ஒவ்வொருத்தர் மடியில இறுக்கமா அப்படி பல பேரை உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கே தெரிஞ்சிட்டு இருக்கு, நம்ம மாநில ஆட்கள் முகமே தெரியலையே, ஹிந்திக்காரங்க மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஏறினது பார்த்தீங்கன்னா முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகள் இருக்குல்ல, அதில் ஏறி இருக்காங்க.
இதுல ரிசர்வ் பண்ணாம இத்தனை பேர் வந்திருக்காங்க. இந்த மாணவ மாணவிகளை தவிர்த்தவங்க எங்களோட சீட்டுங்க இது கொடுங்க அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க. அப்ப அந்த உள்ள உட்காந்துட்டு இருக்கவங்களாம் தர முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஏதோ அந்த சீட்டுக்கான முன்பதிவு அவங்க தான் பண்ணிட்டு வந்த மாதிரி அவ்வளவு தூரம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க பேசுறது மாணவ மாணவிகளுக்கு புரியல, இவங்க பேசுறது அவங்களுக்கும் புரியல. ஒரு கட்டத்துல இந்த வாக்குவாதம் முற்ற ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, கூட ரெப்ரசண்டாக ஒருத்தவங்க, இவங்க மூலமா ரயில்வே போலீஸாருக்கு தகவல் தெரிவிக்கப்படுதுங்க. இது போல நாங்க ரிசர்வ் பண்ணிட்டு வந்தா உள்ள ஏறி பார்த்தா வேற யாரோ அமர்ந்துட்டு இருக்காங்க, சொன்னா இங்க வந்து கீழே இறங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. கரெக்டா காலையில பத்து பத்து மணி அளவுல திருவொற்றியூர்ல இந்த ரயில் நிறுத்தப்படுது. எங்க பெரம்பூர்ல ஆரம்பிச்ச பிரச்சனை ரயில் திருவொற்றியூர்ல நிறுத்தப்படுது. இந்த திருவொற்றியூர் ஸ்டேஷன்ல இத்தனை பேர் நடந்து போயிட்டு இருக்காங்களா, வேற யாரும் இல்ல, எல்லாருமே இந்த ரயிலுக்குள்ள இருந்தவங்க. ஆக்சுவலா திடீர்னு இந்த ஒரு பிக்கை சோசியல் மீடியால பார்த்து தான் பல பேருமே ஷாக் ஆனாங்க. என்னப்பா திருவொற்றியூர் ஸ்டேஷனுக்கு இவ்வளோ மோசம் வந்துட்டு இருக்கு, இவ்வளோ பேசஞ்சர்ஸ் அங்கே இருக்காங்களா, இந்த டைம்ல இவ்வளோ பேர் இருக்காங்களான்னு நிறைய பேர் ஷாக் ஆனாங்க. ஆனா உண்மை என்னன்னா ரயில்ல ஏற வந்தவங்க இல்ல, அங்கிருந்து இறக்கப்பட்டவங்க. இந்த ரயிலுக்குள்ள புகுந்திருந்த இந்த வட மாநிலத்தவர்களை இறக்கிறதுக்காக ஒரு இன்ஸ்பெக்டர் கிடையாதுங்க, மூணு இன்ஸ்பெக்டர்ஸ் அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் பாத்தீங்கன்னா திலீப், இவர் தண்டையார்பேட்டை மத்திய ரயில்வே பாதுகாப்பு படை இருக்குல்ல அதோட இன்ஸ்பெக்டர். ரெண்டாவது இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா கொருக்குப்பேட்டை ரயில்வே போலீஸை சேர்ந்த கோவிந்தராஜ் அவர்கள். அண்ட் மூணாவது இன்ஸ்பெக்டர் லா அண்ட் ஆர்டருங்க, சட்டம் ஒழுங்கு துறையர்களை காவல்ல, அதோட திருவொற்றியூர் ஸ்டேஷனை சேர்ந்த காதர் மொய்தீன் அவர்கள். இப்படி மூணு இன்ஸ்பெக்டர்ஸ் அந்த இடத்துக்கு வராங்க. இவங்க கூட இருபதுக்கும் மேற்பட்ட போலீசாரும் வந்திருந்தாங்க. இந்த போலீஸ் அபிஷியல்ஸ் எல்லாருமே ரயிலுக்குள்ள ஏறி ஒவ்வொரு ரயில் பெட்டியா சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. யார் யார்கிட்டலாம் டிக்கெட் இருக்கு, யார் யார்கிட்டலாம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்ப பார்த்தா பெரும்பாலான வட மாநிலத்தவர்கள் கிட்ட டிக்கெட்டே இல்லை. அது ரிசர்வ் பண்ண அந்த கம்பார்ட்மெண்ட்ஸ்ல ஏறி அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ள எது இரநூறு பேர் வரைக்கும் தான் இருப்பாங்கன்னு நினைச்சா ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க உள்ள அத்தனை பேர் இருந்திருக்காங்க. டிக்கெட் சோதனை எல்லாம் ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு வழியா முடிஞ்சதும் போலீஸார் நம்பர்ஸ் எடுத்துட்டாங்க. ஓகே, இத்தனை பேருடைய டிக்கெட்ஸ் இருக்கு, இத்தனை பேருடைய இல்லைன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு ஒரு டவுட்ல இந்த கழிவறைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா ரயில்ல, அங்க போயிட்டு செக் பண்ணி பார்த்தா ஒரு கழிவறையில பத்து பன்னெண்டு பேர் வரைக்கும் உள்ள இடுக்கிக்கிட்ட உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் போலீஸார் கண்டுபிடிச்சு வெளியே வாங்கன்னு சொல்லும் போதும் பெருசா வரல அவங்க. அங்கிருந்து வாக்குவாதம், கழிவறையில இருந்து வாக்குவாதம், இது போல நாங்க இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா பேச ஒரு கட்டத்துல போலீஸார செம டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா போலீஸார் யார் மேலேயும் கை வைக்கல, அது வரைக்கும் நல்ல விஷயம். அவங்க எல்லாருக்கிட்டையும் பேசியே அதுக்கப்புறம் கீழே ஒவ்வொருத்தரா இறக்கி அவங்களையும் அவங்க கிட்ட இருந்த உடைமைகளையும் மொத்தமா ரயில இருந்து கீழே இறக்கி விட்டாங்க. ஆனா இந்த ஒரு ப்ராசஸ் நடந்து முடியறதுக்குள்ள போலீஸார் பாவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க.
இந்த வட மாநிலத்தவர்கள்லாம் ரயிலிருந்து இறக்கி விடப்பட்ட பிற்பாடு இந்த முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகள் இருக்குல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது, அங்கே ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸை அவங்க அவங்க இருக்கைகளில் போலீஸார் அமர வச்சாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ரயில் டிலேங்க. காலையில் பதினொன்று நாற்பத்தி மூணுக்கு தான் திருவொற்றியூர்லேருந்து அந்த ரயிலே புறப்பட்டிருக்கு. இந்த வட மாநிலத்தவர்கள் இல்லைன்னா இந்த தமிழகத்தை தவிர்த்திருக்க வேற்று மாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழகத்துக்குள்ள அதிகமாக வர்றதுனால ஒரே ஒரு சாதகம் மட்டும்தான் இருக்கு. அந்த ஒன்று கூலி இருக்கு பார்த்தீங்களா, அது குறைவாக வாங்கிப்பாங்க, அவ்வளோதான். அதுவும் ஏழை மக்களுக்கான சாதகம்னு இதை சொல்ல முடியாது. தமிழகத்தில் இருக்க ஏழை மக்களுக்கான சாதகமாக பார்க்க முடியாது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பண்ணுறவங்க, இந்த தொழிலதிபர்லாம் இருக்காங்களே, அவங்க பணத்தை மிச்சம் முடிச்சிக்க முடியும். இங்கே ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கூலி கொடுக்கணும், இதுவே இங்கே முந்நூறுரூவா கொடுத்தா இவங்க கிட்ட போதும், ஏழுநூறுவா நம்மளுக்கு சேவுன்ட்டு ஒவ்வொருத்தராக அவங்க எடுக்கிறதுனால இங்கே இருக்கிற ஏழைகளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த முதலாளிகளுக்கும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு தான் பெனிஃபிட். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரே ஒரு சாதகம் மட்டும்தாங்க. ஆனால் இந்த வேற்று மாநில தொழிலாளர்கள் தமிழகத்துக்குள்ள அதிகமாக வர்றதுனால பாதகங்களையும் எடுத்துக்கிட்டா நிறைய லிஸ்ட் போட்டுக்கிட்டே போகலாம். ஷோவோட நேரம் கருதி அஞ்சே அஞ்சு பாதகங்களை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். இதில் எந்த அளவு உண்மை இருக்குது இல்லை எக்ஸாஜரேட் பண்ணப்பட்டதான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அதில் முதல் பாதகம், அடிக்கடி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். உதாரணத்துக்கு இந்த ரயில் விஷயத்தை எடுத்துக்கோங்க.
போலீஸார் விதியை அங்கே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. டிக்கெட் இருந்தால் தான் வரணும், உங்களுக்கு ரிசர்வாக அன்ரிசர்வ்னு ரெண்டு கேட்டகரி இருக்குது, அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க அதெல்லாம் காதில் போடாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. சட்டம் ஒழுங்குன்றது இந்த சின்ன விஷயத்திலேயே பாதிக்கப்படுற அபாயம் இருக்குன்னா வேற எவ்வளோ பெரிய விஷயங்களை பாதிக்கப்படும். ரெண்டாவது பாதகம், ஆக்கிரமிப்புகள் அதிகமாகலாம். இந்த எதுக்காக மழை தண்ணி அவ்வளோ தேங்குது, சரியாவே அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்க மாட்டுது மாநிலத்தில், அதுன்னு பல குற்றச்சாட்டுகள் நிலவிக்கிட்டு இருக்குல்ல. இது மாதிரி குற்றச்சாட்டுகள் நிலவ அடிப்படை காரணமே இந்த சிவனன் இருக்க நிலம் தானே, அங்கே ஆக்கிரமிப்ப ஒரு டென்ட்டை கிண்டை போட்டு நம்ம தங்கிக்கலான்னு முதல்ல ஒரு அஞ்சு குடும்பம் குடியேறும், அதுக்கப்புறம் பத்தாம் மாறும், அப்புறம் இருபது முப்பது, ஒரு சின்ன ஏரியா அங்கே ஃபார்ம் ஆகிடும். ஏரியா இருந்த ஒரு இடம் அப்படியே ஏரியாவாக ஃபார்ம் ஆகி அங்கே மக்கள் தலைகள் அதிகமாக தென்பட ஆரம்பிச்சிடும். அதில் விரல் விட்டு எண்ணி பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த இந்த லோக்கல் பீப்புள் மக்கள் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, ஃபுல்லாக வேற்று மாநிலங்களிலிருந்து அங்கே வந்தவங்கள தான் இருப்பாங்க. இது மாதிரி தமிழகத்தில் இருக்க ஒவ்வொரு நிலப்பரப்புகளும் ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டுட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? மூணாவது பாதகம், உணவுப் பொருட்கள் பற்றாக்குறை தலைவிரிச்சு ஆட ஆரம்பிக்கும். இந்த டிமாண்ட் டைம்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, தக்காளிக்கு டிமாண்டு, வெங்காயத்துக்கு டிமாண்டுன்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே தமிழகத்தில் இருக்கிற ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ற ஒரு ரெண்டரை கோடி குடும்பம்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மட்டும் அந்த டைம்ல வந்து இறங்கியிருக்கும். இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து சொல்கிறேன். ஒரு கூடுதலாக ஒரு பத்து லட்சம் பேர் இந்த வேற்று மாநிலங்களை சேர்ந்தவங்க இங்கே மார்க்கெட்டு போய் உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வந்துடான்னு வச்சுக்கோங்க, பாதிக்கப்பட போகிறது யாரு? நம்பர்ஸ் மேபி உங்களுக்கு சின்னதாக இருக்கலாம், ஆனால் நான் சொல்கிற விஷயத்த ரத்தமாக சதமாக ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு புரியும். நாலாவது பாதகம், உள்ளூர் தொழிலாளிகள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. அதாவது ஒன்று ஓப்பனாக ஒத்துக்கணும், நாம குறைவான சம்பளத்துக்கு, அதாவது வெளிமாநில தொழிலாளர்களை விட குறைவான கூலியை நாம வாங்கிட்டு இங்கே வேலை செய்யறதுக்கு யோசிப்போம் தான், அது உண்மை. ஆனால் முன்னாடி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அந்த மனம் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா வெளிமாநில தொழிலாளர்கள் நல்லா இங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நாம வேலை இல்லாமல் தொடர்ந்து வீட்டிலே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ பல பேரும் தமிழகத்தில் இருக்கிற மக்களே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குறைஞ்ச கூலியில வேலை செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழல்லையும் அவங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுட்டே இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணமா வெளி மாநில தொழிலாளர்கள் மட்டும்தான் இருக்க முடியும். அஞ்சாவது முக்கியமான பாதகம், இதை நான் ஓப்பனாக சொல்றேன், ஆக்சுவலா இதை நீங்க தப்பா கூட நினைக்கலாம், ஏன்ப்பா இப்படி சொல்ற அவங்கள பத்தின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்க ஸ்டாட்ஸ் எடுத்து பாருங்க, உங்களுக்கே உண்மை புரியும். ஏன்னா நாம தமிழகத்தில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் எடுத்து தொகுத்து வழங்குறோம், அது டீப்பாக ரீசர்ச் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த வகையில் சமீபத்தில் நடந்த நகைக்கடை கொள்ளைகளாக இருக்கட்டும், மற்ற இடங்களில் நடந்த குற்றச்செயல்களாக இருக்கட்டும், அதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல வட இந்தியர்கள் தொடர்பு பட்டிருந்தாங்க. இப்படி இருக்கிறப்ப தமிழகத்துல கொள்ளை சம்பவங்கள் இது போல வெளிமாநிலத்தவர்கள் இங்க அதிகமா வர்றாங்கன்றதுனாலே அதிகரிச்சதுன்னா யார் பொறுப்பு இதுக்கு? அதுக்கப்புறம் போலீஸ் சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு, அரசு சரியா செயல்பட மாட்டேதுன்னு நம்ம புலம்பி பிரயோஜனம் கிடையாது. இந்த ஐந்து பாதகங்கள் பத்தியும் நீங்க யோசிங்க. இதை சார்ந்த உங்களோட மனநிலை என்னன்றதையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வெளிமாநில தொழிலாளர்களை பிடிக்காம ஹேட்ரடா பேசுறேன்னு நினைக்காதீங்க. நம்ம உலகத்துல எவ்வளவோ நாடுகள் இருந்தாலும் நம்மளுக்கு எந்த நாடு முக்கியம்? இந்தியா. ஏன்னா நாம இங்க வசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு இந்திய குடிமகனா சொல்லணும்னா இந்தியாவில் எவ்வளவோ மாநிலங்கள் இருந்தாலும் நாம முக்கியமானதா நமக்கு சொந்த மாநிலமா பார்த்துட்டு இருக்கிறது தமிழகத்தை. ஸோ இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்தான், அதாவது தமிழக நலன் காக்கப்படணுன்ற ஒரே ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்தான் இவ்வளவு தூரம் ஓப்பனாக சொல்லியிருந்த மக்களே. மற்றபடி இவங்க மேல தனிப்பட்ட கோபம் எதுவுமே கிடையாது. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாடு ஒரே வாக்காளர் அட்டை அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இந்தியா முழுக்க அமல் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? நீங்க கேட்கலாம், ஏன்பா அதான் வாக்காளர் அட்டை அரசு தானே கொடுக்குது, அப்ப இது ஆல்ரெடி வந்துருச்சு தானே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது நீங்க எந்த இடத்துல போய் வேலை செய்றீங்களோ அந்த தொகுதியிலேயே உங்களால வாக்களிக்க முடியும் அப்படின்ற ஒரு விதி மட்டும் திருத்தப்பட்டுச்சுன்னா என்ன நடக்கும்? தமிழகத்துல இப்போ ஒரு எட்டு கோடி பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ரெண்டு கோடி பேர் வெளிமாநிலங்கள்லேருந்து இங்க வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அவங்க தமிழகத்துல எந்த தொகுதியிலையும் அவங்க தங்குற தொகுதியில வாக்களிக்கலாம்ன்ற ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா தேர்தல் ரிசல்ட்டே மாறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புரியுதா? இது வர வரைக்கும் இங்க இருக்க லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ் சரியா கேர் பண்ண போறதில்ல. ஆனா இந்த விஷயம் மட்டும் பேச்சு பெருசா அடிபட ஆரம்பிச்சிருச்சுன்னா, இவ்வளவுதான் நான் சொன்ன பாருங்க, அதோட வீரியம் என்னன்றது அப்பதான் உங்களுக்கு புரியும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வட மாநிலத்திலிருந்து வந்தாலும் சரி, வேற்று மாநிலங்கள் எதுல இருந்து வந்தாலும் சரி, நம்ம தமிழகத்துக்குள்ள இவங்களோட பதிவு அவசியமா பதியப்படணும். யாரு வரா, எத்தனை பேர் வரா, எதுக்காக வராங்க, எல்லா விஷயங்களும் ரெஜிஸ்டர்ல இருந்தா மட்டும்தான் நாளைக்கு எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் அவங்கள அப்ரோச் பண்ணவும் ஆக்சஸ் பண்ணவும் ஈஸியா இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த இந்தியா முழுக்க இந்த ஆதார் கார்டு இருக்குல்ல, எனக்கு இருக்கு, வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிற இந்தியர்களா இருந்தீங்கன்னா, எப்படி இந்தியா முழுக்க ஆதார் கார்டு இருக்கோ அதே போல தமிழக மக்களுக்காக மட்டும் மக்கள் ஐடி அப்படின்ற திட்டம் கூடிய விரைவிலேயே தமிழக அரசு கொண்டு வரப்போகுதுன்னு ஒரு பெரிய பேசுபொருள் இப்ப சமீப காலமா எழுந்து நிக்குது. இதுக்கு ஒரு சில கட்சியினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஒரு சில கட்சியினர் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பத்துல இருந்து பன்னெண்டு டிஜிட்ஸ் கொண்ட ஒரு நம்பர் வரிசையை கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட ஆதார் கார்டு சிமிலாரிட்டியில் தான். அந்த நம்பர்ஸ் தான் உங்களுக்கான தமிழ் மாநில அடையாள தவிர கருதப்படுற மாதிரி அந்த டிஜிட்ஸ் அமைஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட மக்கள் ஐடின்றது சமூக நலத்திட்டங்கள் சார்ந்து அரசோட எல்லா சலுகைகளையும் இங்க இருக்க தமிழக மக்கள் எல்லாம் பெற்றுக்கணுன்றதுக்காக கொண்டு வருவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இது இந்த வேற்று மாநில தொழிலாளர்கள் இருக்காங்களா, இவங்களிலிருந்து தமிழக மக்களை பிரிச்சு காட்டுற மாதிரியும் இங்கே சமையலாம். காலத்தின் கட்டாயம் இந்த மக்கள் ஐடி அப்படின்ற மாதிரி தான் இப்ப பார்க்கப்படுது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.